நீ என்னை தொடும் நொடி எங்கும் காதல் மழைதான், தேன் சுவை உந்தன் இதழ் தீண்டும் நொடி தேகம் எங்கும் காதல். சீரியல்ஸ்க்கு ஆடிஷன்ஸ்க்கு கூட கூப்பிட்டாங்க.
மனதினில் எழும் சலனம் அது தினம் தினம் உன்னை என்னுள் உருகும், நினைவிலும் உந்தன் ஸ்பரிசம் என் இளமைக்கு நட்சத்திர சுடர் தெரிக்கும் புது
அப்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒரு காமன் ரீசன், ஒரு ஒரு வில்லேஜ் லுக் ஆன ஒரு கேர்ள் ஒரு லீட் பண்ணுற கேரக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் அந்த வில்லேஜ் லுக்கில் தானே இருக்காங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க
iyer ponnu omelette paiyan அந்த இன்ஸ்பிரேஷன் எங்க இருந்து கிடைச்சது?
காவியம் நிகழ்கிறது.
நான் அதை கேட்கணும்னு இருந்தேன்.
சில் சில் பனி காற்று சில்
அது இன்ஸ்பிரேஷன் வந்து அப்போ அப்போ ட்ரெண்டில் அப்போ நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். சரி என்ன
ம்.
சில் அலைகள் மீது தீயாக மாறும் காலம் புதிதல்லவோ,
மாதிரி கதை எழுதலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணும்போது ஒரு மாதிரி அந்த கான்ட்ராஸ்டிங் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிறவங்க வந்து லவ்வோ இல்லை மேரேஜோ பண்ணால் எப்படி இருக்குன்ற மாதிரி சீரீஸ்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. For example
ம்.
நேரம் காலம் புதிதல்லவோ, இரவெல்லாம் முடிவின்றி தொடர கதிர் கூட விண்ணில் மறைகிறதே.
village boy city girl.
Food sponsor by Thavasakutty Biryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.
Rejection face பண்ணீங்கல்ல, ஸோ அது என்னன்னா சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க உங்களை?
ஸோ இப்போது ஆ சீரியல்ஸ்க்கு ஆடிஷன்ஸ்க்கு கூட கூப்பிட்டாங்க. அப்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒரு காமன் ரீசன், நிறைய பிளேசஸ்லேருந்து ரிஜெக்ஷன் வந்த ஒரு காமன் ரீசன் வந்து, இப்போ நிறைய நிறைய சீரியல்ஸ், மோஸ்ட் ஆஃப் the சீரியல்ஸில் வந்து ஒரு ஒரு வில்லேஜ் லுக் ஆன ஒரு கேர்ள் ஒரு லீட் பண்ணுற கேரக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் அந்த வில்லேஜ் லுக்கில் தானே இருக்காங்க.
ம்.
ஸோ நிறைய பேர் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் கண் அதுக்கு செட் ஆகாது, வில்லேஜ் லுக்குக்கு உங்கள் கண்ணு செட் ஆகாது, அந்த லுக்கு கிடைக்காது, அதனால செட் ஆகாது. இது வந்து ஒரு காமனான ஒரு ஒரு பாயிண்ட்.
பட் நான் வந்து அது கான்டாக்ட் லென்ஸ்ன்னு தான் நினச்சேன். எனக்கு அது உங்க ரியல் ஐ கலர்னு தெரியாது.
ஆமாம், ரியல் ஐ கலர். அப்போ அவங்க அவங்க கேட்டாங்க பிளாக் லென்ஸ் வச்சு நடிப்பீங்களான்னு சொல்லும்போது பண்ணலாம், ஆனால் ஆனால் எனக்கு ஒரு விஷயம் எனக்கு என்ன எனக்கு என்னன்னா, ஏன் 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 இந்த கண்ணு ஐஸ்வர்யா ராய் கூட சரி, அதுக்காக ஐஸ்வர்யா ராயின்னு சொல்ல வரல, பட் நான் சொல்ல வர்றது என்னன்னா ஐஸ்வர்யா ராய்க்கு இந்த கண்ணு தானே, அவ உலக அழகி, நீ அப்படி சொல்லக்கூடாது. பட் வந்து இப்படி இப்படி கண்ணு இருந்தா நீங்க கிராமம், அதாவது ஒரு ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோர் கேரக்டரோ அந்த மாதிரி கேரக்டர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்லாம் அவங்க அந்த மாதிரி ரோல் தான் பண்ணியிருப்பாங்க, அது சூட்டும் ஆயிருக்கும். ஆனா அவங்க என்னன்னா, நான் நான் இந்த மாதிரிலாம் கூட பேசி சம்டைம் சொல்லியிருக்கேன். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இல்ல அது இந்த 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 கேரக்டருக்கு வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி ரீசன்ஸு, அவ்வளோதான்.
ம். ஓகே.
இந்த சொல்றது
ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் இப்போ கடைசியில் நீங்கள் வந்துட்டு நானே கதை எழுதி நானே டிரெக்ட் பண்ணுறேன்ட்டு பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் அதுவும் நோட் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டீங்களா?
ஆமாம்.
ஆக்சுவலாக நானே கதை எழுதி நானே டைரக்ட் பண்ணது வந்து இப்போ இல்லை, கதாநாயகிக்கு முன்னாடி.
ஓகே. முன்னாடியேவா?
ஆமாம் ஆமாம், உங்களோட ரிசர்ச் உங்களோட ரிசர்ச் இல்லை.
வாவ்! ச்சே! பரவாயில்ல, கால்குலேஷன் கொஞ்சம் தப்பாயிருச்சு. <laughs>
ஆமா. ஸோ கதை எழுதி டைரக்ட் பண்ணணும்னு நான் வந்து பண்ணது வந்து kathanayagi முன்னாடி அப்பவே வந்து இந்த இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆடிஷன்ஸ் போறோம், எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகாதுன்ற போது அப்போவே நான் வந்து இல்லை நம்மளே கதை எழுதுவோம், நம்மளே டைரக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன்.
ம். ஓகே.
அதை பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த kathanayagi நடுவில் நடந்தது.
ம்.
ஸோ அதை பாதி பாதி முடிச்சிட்டேன். மிச்சம் வந்து எனக்கு பண்றதுக்குள்ள அந்த kathanayagi ஸ்டார்ட் ஆயிட்டதுனால அது ஆமா அதேதான், அதனாலதான் அது பாதியில நிக்க அதை பண்ணிட்டு இருக்கும்போது kathanayagi ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதனால தான் அது அப்படியே பாதியில நிக்குதோ? நான் வந்து தேடுனேன் அடுத்த எபிசோட் எங்கடா காணோம். ம்.
kathanayagi ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட நான் வந்து அதை எடிட் பண்ணி ஒர்க் போஸ்ட் போஸ்ட் என்னது Post production ஒர்க்லாம் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம். Post production. ம்.
பட் அப்புறம் கொஞ்சம் kathanayagi ஒர்க்லாம் கொஞ்சம் டைட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அது வேற டேரக்ஷனில் போயிட்டதுனால நான் சரி நம்ம ஏன்னா என்னோட ப்ரைமரி ஃபோக்கஸ் வந்து டேரக்ஷனில் இல்லை.
ம்.
சரி நமக்கு ஸ்கிரிப்ட் நமக்கே எழுத வருது, டேரக்ஷனும் நமக்கே பண்ண வருது, நம்மளே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஒரு எஃபர்ட் தான். பட் என்னோட primary interest and passion and skill வந்து டேரக்ஷன் கிடையாது, ஆக்டிங் தான். ஆக்டிங், டான்சிங், சிங்கிங், பெர்ஃபார்மிங் இந்த மாதிரி. ஸோ அதனால சரி அந்த அந் இப்போ எதுக்கு டேரக்ஷனில் என்ன நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு I started building my Insta profile.
ம்.
நான் kathanayagi just முடிக்கும் போது என்னோட இன்ஸ்டா எனக்கு என் என்கிட்ட only two thousand five hundred followers தான் இருந்தாங்க இன்ஸ்டால.
Okay. Two thousand five hundred followers only உங்களுக்கு?
அப்போ அந்த kathanayagi முடிக்கும் போது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே. இப்பவும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபாலோவர்ஸ்னா பெரிய விஷயம் தாங்க. நீங்க வந்துட்டு இப்படிலாம் சொல்லாதீங்க.
இப்போ இப்போ வந்து எனக்கு செவன்டி டூ தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
மக்கள் கோச்சுப்பாங்க. ஆமா, பார்த்தேன்.
ஸோ அந்த அந்த ப்ரொஃபைலை பில்ட் பண்ணுறதுல I put my effort in இன்ஸ்டால எஃபர்ட் போட்டு அதுதான் பண்ண அந்த மாதிரி அதுதான்.
ம். ம். ஓகே.
ம்
ஸோ இப்ப திருப்பி போயி அந்த பாதியிலே நிக்கிற சீரிஸ கம்ப்ளீட் பண்றதுல இருக்கீங்களா?
ஆமாம், அதை சொல்லிட்டே இருக்காங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க அதை முடிங்க அதை முடிங்க அதை முடிங்க முடிங்கன்றாங்க.
தயவு செஞ்சு முடிங்க. ஒரு விஷயம் ஆரம்பிச்சுட்டேங்க. அத கம்ப்ளீட் பண்ண எனக்கு வந்து ஆர்வமா இருக்கு.
ஆமாம், அப்படியா?
அடுத்து என்ன நடக்க போகுது? ஆமா, நான் அப்படிதான் இருக்கேன்.
சரி, அப்போ உங்களுக்காகவே கண்டிப்பாக அதை முடிக்கிறேன்.
அந்த ஐயர் பொண்ணு ஆம்லெட் பண்ண பையன்.
ஐயர் பொண்ணு ஆம்லெட் பையன்.
அது வந்துட்டு I was like ஐயோ!
ஆமா,
அடுத்த எபிசோட் எங்கடா இருக்கு?
அந்த அந்த ஆம்லெட் பையன் வந்து இவரு ஸ்ரீதேவான்னு சொல்லிட்டு இப்போ விஜய் டிவியில சிறகடிக்க ஆசையில மனோஜ் கேரக்டர் பண்றாரு.
குடுங்க அப்படின்னு இருந்துச்சு. ஓகே.
அவர் அவர் வந்து அப்போதான் அவர் இப்போ ஒன் இயரா அந்த சீரியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அந்த சீரியல் அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் நம்மளோட இதுக்கும் அவர் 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 பண்ணாரு. இப்போ அவர் பயங்கர ஃபேம்ல இருக்காரு.
ஓகே. ம்.
ஸோ ரிலீஸ் பண்ணோம்னா நல்லா போக தான் செய்யும். போடுறோம் ஐயர் பொண்ணு ஆம்லெட் பையன்
அடுத்த எபிசோட் நம்பர் சிக்ஸ் வரணும்.
For Rithu.
Thank you.
Okay,
அந்த iyer ponnu omelette paiyan அந்த இன்ஸ்பிரேஷன் எங்க இருந்து கிடைச்சது? நான் அத கேட்கணும்னு இருந்தேன்.
அது இன்ஸ்பிரேஷன் வந்து இப்போ அப்போ அப்போ ட்ரெண்ட்ல அப்போ நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். சரி என்ன மாதிரி கதை எழுதலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணும்போது ஒரு மாதிரி அந்த கான்ட்ராஸ்டிங் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிறவங்க வந்து லவ்வோ இல்லை மேரேஜோ பண்ணா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி சீரீஸ்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு.
ம்.
For example village boy city girl அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டிங்கான அந்த மாதிரி சரி கான்ட்ராஸ்டிங்காக நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி ஓகே ஐயர் பொண்ணு ஆம்லெட் பையன், ஒரு ஐயர் பையன் ஒரு ஒரு ஐயர் பொண்ணு ஒரு ஐயர் பொண்ணு அண்ட் ஒரு
ம். ஆ. ஐயர் பொண்ணு.
நான்வெஜ் சாப்பிட்றப்ப.
ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு பையன், அந்த மாதிரி எடுக்கலாம். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மிக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
ம். ஓகே. நீங்க பாட்டு பாடுவேன்னு சொன்னீங்கல்ல. லைக் நீங்க பாட்டு பாடுறதையும் கேட்டுருக்கோம். நீங்க ஏதாவது லிரிக்ஸ் ஓன்ல எழுதி ஒரு நாலு, அஞ்சு பாட்டு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
பாடியிருக்கேன் பாடியிருக்கேன் நான் வந்து ஒரு நாலு பாட்டு அந்த மாதிரி நானே லிரிக்ஸ் எழுதி கம்போஸ் பண்ணி யூடியூப்ல போட்டிருந்தேன்.
பாடு ஏதாவது ஒரு பாட்டு இப்போ திருப்பி ஒண்ணு. ஓகே. ஓகே. YouTubeல போட்டிருக்கீங்களா? Okay done.
அதை எடுத்துட்டேனா இல்லை இருக்கான்னு தெரியல. நான் யூடியூப்ல இருந்தது கிடைக்கல.
இல்ல நான் தேடி பார்த்தேன். எனக்கு கிடைக்கல. அதான் கேட்டேன்.
ஆ அதை எடுத்துட்டேன் போல இருக்கு. ஏன்னா நான் திரும்ப போடுறேன்.
ஓகே. ஆ.
ஒரு சாங் வந்து லவ் சாங்கு, ஒரு சாங் வந்து எயிட்டீன் ப்ளஸ்ன்னு இல்லை, பட் கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக.
கொஞ்சம் அந்த மாதிரி. ஆ. ஆ.
அதான்.
ஓகே.
மூணாவது பாட்டு வந்து சொல்லிட்டேன், நாலாவது பாட்டு சொல்லிட்டேன். இதில் எந்த சாங் உங்களுக்கு வேணும்?
அந்த ஃபர்ஸ்ட் டூல இருந்து ஏதாவது ஒரு பாட்டு.
ஃபஸ்ட்டு டூலேருந்து ஏதாவது ஒன்றா?
ஆமா. அந்த ரெண்டாவது பாட்டு பாடுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது பாடே பாடி. அதுக்குன்னு நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்தக்கூடாது சரியா? டைமண்ட் முத்து அளவுக்குலாம் எதிர்பார்க்க கூடாது. நம்ம ஏதோ நமக்கு தெரிஞ்சதை வச்சு எழுதி வச்சிருப்போம். பேராகிராஃப்லேருந்து பாடுறேன்.
ம்.
நீ என்னை தொடும் நொடி எங்கும் காதல் மழைதான், தேன் சுவை உந்தன் இதழ் தீண்டும் நொடி தேகம் எங்கும் காதல், மனதினில் எழும் சலனம் அது தினம் தினம் உன்னை எண்ணி என்னுள் உருகும், நினைவிலும் உந்தன் ஸ்பரிசம் என் இளமைக்குள் நட்சத்திர சுடர் தெரிக்கும், புது காவியம் நிகழ்கிறதோ, செல் செல் பனி காற்று செல் செல் அலை மீது தீயாக மாறும் இந்நேரம் காலம் இதுவல்லவோ, நேரம் காலம் புதிதல்லவோ, உம், இரவெல்லாம் முடிவின்றி தொடர கதிர் கூட விண்ணில் மறைகிறதே, நினைவெல்லாம் ஒரு முறையின்றி படர புதிரெல்லாம் தெளிகிறதே. Thank you.
Oh my God!
நல்லா இருந்ததா?
செம்மையா இருந்துச்சு.
Thank you.
எப்படி இப்படி லிரிக்ஸ், ஐ மீன் ச்சீ, எனக்கே உளறுது.
Lyrics
அந்த அளவுக்கு நீங்க நல்லா பாடியிருக்கீங்க.
ஆமாம், thank you thank you.
எப்படி இந்த லிரிக்ஸ் எழுதுனீங்க? லைக் அந்த தாட்லாம் எப்படி வந்துச்சு?
அப்படியே சும்மா எழுதினதுதான்.
முழிக்கிற மொழிய பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்லைங்க நீங்க வேற ஏதாவது வம்புல மாட்டி விட்டுறாதீங்க.
இல்லைங்க, நிஜமா ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் வந்துட்டு ஒரு ஒரு லைன் அந்த வேர்ட்ஸ்லாம் எனக்கு கேட்கும் போது I was like wow, இதுக்குள்ள இவ்வளோ டீப் மீனிங் இருக்கோ அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு.
Thanks. ஆ ah நல்லா இருந்ததுல்ல?
It was so cute.
Thanks, thank you thank you thank you.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. So இந்த செக்மெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு.
Okay, இன்னொரு செக்மெண்ட்ல சந்திக்கலாம்.
இன்னொரு செக்மெண்ட் வச்சிருக்கேன்.
அது வரைக்கும் நீங்க ஒரு ஷார்ட் பிரேக் போயிட்டு வாங்க.
Food sponsor by Thavasakutty Biryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.